அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. யூசுப் நபியின் நபித்துவம் மற்றும் அரசாட்சி. அல்லாஹ் தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஈமான், தௌஹீத், வஹி ஆகிய பரக்கத்துகளை அருளினான். ஆரம்ப காலத்தில் செல்வம், உலக அறிவு, நகர வாழ்க்கை என்றில்லாமல் கிராமத்தின் எளிய வாழ்க்கையை மட்டுமே கண்ட இவர்கள் தாம் விரும்பாமலேயே மிஸ்ர் என்ற நகரமான நாகரிகமான நாட்டிற்கு சென்றது இறைவனின் நிகழ்த்திய விந்தையாகும். பலவித சோதனையில் கட்டளைகளை கட்டங்களை கடந்து மிஸ்ரின் அரசரிடம் போய் சேர்ந்தார்கள். ஒரு நாள் அரசரின் கனவு ஒன்றுக்கு விளக்கம் அளித்த பிறகு மிஸ்ரின் தற்போதைய நிலையை பற்றிய பேசுகையில், நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டுள்ள இந்நிலையில் அரசை வெற்றி பாதையில் நடத்திடவும், அழிவிலிருந்து காப்பாற்றவும், சரிவு கண்டுள்ள நாட்டின் பொருளாதாரத்தை காக்கவும் என்னிடம் சில திட்டங்கள் உள்ளன என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். கனவுக்கு விளக்கம் அளிக்கும் திறமை, உண்மை, நேர்மை, எளிமை ஆகிய பண்புகளை கொண்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் நகர முக்கியஸ்தர்களையும் அழைத்து அனைவரின் முன்னிலையில் அரசர் ஈமானை ஏற்றார். நபியின் குடும்பத்தினர் மிஸ்ரில் குடியேறினார்கள். நபித்துவத்துடன் மிஸ்ரையும் எண்பது ஆண்டுகள் வரை வெற்றிகரமாக ஆட்சி புரிந்து தமது நூத்தி இருபதாவது வயதில் வஃபாத்தானார்கள். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். சூம்பிய மடுவில் பால் சுரத்தல். உம்மு மஅபத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஹிஜ்ரத் பயணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த உணவு தீர்ந்து விட்டது. என்னிடம் அப்போது பலவீனமான ஓர் ஆட்டை தவிர வேறு எதுவும் இல்லை என்றேன். அதை பார்த்த நபி அவர்கள், தாங்கள் அனுமதித்தால் இதில் பால் கறந்து கொள்ளட்டுமா என்று கேட்டார்கள். நானும் சம்மதித்தேன். நபி அவர்கள் ஆட்டின் மடுவை தொட்டதும் பால் சுரந்து வடிய ஆரம்பித்தது. பிறகு எல்லோருக்கும் வயிறு புடைக்க அந்த பாலை பருகினார்கள். வீடு திரும்பிய என் கணவர் அபு மஅபத் ரலியல்லாஹு வீடு வந்தபோது பாலை பார்த்து இது எப்படி என வினவினார் வினவினார். நடந்ததை நான் விளக்கினேன். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. பிள்ளையின் சொத்தில் பெற்றோரின் பங்கு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், தாய் தந்தை ஒவ்வொருவருக்கும் மரணித்தவரின் சொத்தில் அவருக்கு பிள்ளைகள் இருந்தால் பெற்றோருக்கு ஆறில் ஒரு பங்கு உண்டு என சூரா நிசாவிலே சட்டத்தை அல்லாஹ் விளக்குகிறான். இதன் கருத்துரையாவது, இறந்தவருக்கு பெற்றோருக்கும் பிள்ளைகளும் இருந்தால் தாய்க்கும் தந்தைக்கும் தனித்தனி ஆறில் ஒரு பங்கு தரப்பட வேண்டும் என்பது சட்டமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. குழப்பத்தின் போது ஓதும் துஆ. யாராகிலும் ஒருவர் ஏதாவது குழப்பத்தில் ஆக அகப்பட்டிருந்தால் இந்த துஆவை அதிகமாக ஓதவும். ஹஸ்பி அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம். இதன் பொருளாவது, எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், வணக்கத்திற்குரியோன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, நான் அவனே நம்புகிறேன், அவனை மாபெரும் அர்ஷின் இறைவனாவான். இந்த துஆ சூரா தௌபாவிலே வருகிறது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அல்லாஹ்வை தியானித்தல். அல்லாஹ்வை தியானிப்பதற்காக அமருபவர்களை வானவர்கள் சூழ்ந்து கொள்கின்றனர். அல்லாஹ்வின் அருள் அவர்கள் மீது சூழ்ந்து கொள்கின்றது, அவர்களுக்கு மன அமைதி கிடைக்கின்றது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. உண்மை சாட்சியை மறைத்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் சாட்சியை மறைக்க வேண்டும் வேண்டாம். எவன் அதை மறைக்கின்றானோ நிச்சயமாக அவனுடைய இதயம் பாவத்திற்குள்ளாகிறது. இன்னும் நீங்கள் செய்வதையெல்லாம் அல்லாஹ் நன்கறிவான் என சூரா பக்கராவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக பொருட்கள் சில நாட்களே. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இவ்வுலக இன்பம் அற்பமானது, மறு உலக இன்பம் அல்லாஹ்வை அஞ்சியோருக்கு மேலானது, நீங்கள் எல்லளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள் என சூரா நிசாவில் அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்தின் கட்டடம். சுவனத்து கட்டடத்தில் ஒரு செங்கல் வெள்ளியாகவும் மற்றொன்று தங்கமாகவும் இருக்கும். மேலும் அதன் கலவையை தூய கஸ்தூரியாகவும் அதன் ஜல்லி முத்துக்களாகவும் அதன் மண் குங்குமப்பூவாகவும் இருக்கும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தின் கட்டடத்தை பற்றி விளக்கினார்கள். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். காயத்திற்கு மருதாணி இடுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற் எப்போதாவது முள் குத்தினாலோ அல்லது காயம் ஏற்பட்டாலோ மருதாணி இடுவார்கள். குறிப்பு, மருதாணி கிருமிகளை கொல்கிறது, எரிச்சலை போக்குகிறது, மேலும் இதில் அநேக பயன்கள் இருக்கின்றன. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறியதாவது, அலியே, ஒரு பெண்ணை திடீரென பார்க்க நேர்ந்தால் பார்வை திருப்பிக் கொள்ளும், மீண்டும் அப்பெண்ணை பார்க்காதீர், ஏனென்றால் முதல் பார்வை உம்முடையது, இரண்டாவது பார்வை ஷைத்தானுடையது என கூறினார்கள். அல்லாஹ் எந்த நலவை கேட்டோம் அதை செய்யக்கூடிய பாக்கியத்தும், எந்த தீமையை விட்டு தடுக்குமாறு நமக்கு அல்லாஹ்வும் ரசூலும் ஏவினார்களோ அதை விட்டு தடுத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.